பக்தி சிறந்ததா எளிதா, ஞானம் எளிதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு பக்தியையும் ஞானத்தையும் பத்தி பேசி அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். எளிதா அப்படிங்கிற பாயிண்ட்ல பேசிஸ்ல கேட்டிருக்கோம். இதுல ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்ன அந்த பேசிஸ்ல இருந்து என்னுடைய பதிலை நான் ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஆஹ் அம்பிகா அண்ட் தீபிகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பக்தி இல்லாமல் ஞானம் விசாரம் உன்னால் செய்ய முடியாது, செய்தாலும் வேஸ்ட், உருப்படாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலிடான ஒரு பாயிண்ட். விசாரத்தை எவனாலும் சுயமாக செய்துவிட முடியாது. பகவத்கீதை, உபனிஷத் எக்கச்சக்கமா இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அந்த புஸ்தகத்தை படிச்சு நீ பண்ணும்போது கூட அந்த புஸ்தகத்தின் அடிப்படையில தான் நீ விசாரம் பண்ற. பட் ஸ்டில் அந்த புஸ்தகத்தை எழுதிய அந்த மௌலியின் மேல் முழுமையான பக்தி ஒருவேளை வந்திருந்தது அப்படின்னு சொன்னா மேபி நீ தப்பிச்சிடலாம், அவர் வந்து உன்னை காப்பாத்திடுவார். ஆனா பக்தியே இல்லாம நான் விசாரம் பண்ணி நான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான் அப்படின்னா கண்டிப்பா it is impossible அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்கா இன்சிஸ்ட் பண்ண விரும்புறேன். சரியா? ஏன்னா நீ விசாரம் பண்றது சரியா தவறா அப்படின்னு கண்டிப்பா எப்படி தெரியும்? சோ ஏற்கனவே அனுபவித்த மகான்களால் மட்டும்தான் உனக்கு சரியான கைட் பண்ண முடியும். அவர்களிடத்துல நீ பக்தி காட்டினா மட்டும்தான் அவங்க சொல்றதும் உனக்கு புரியும். சோ உங்களுக்கு ஒரு குரு இருக்காரு, அந்த குரு கிட்ட பக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் உனக்கு சரியாதான் கைட் பண்ணுவாரு. ஆனா அவர் பண்ற கைடன்ஸ் உன் மண்டையில ஏறாது, அவர் சொன்ன விஷயத்தை உன்னால ஃபாலோ பண்ண முடியாது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு என்ற காரணத்தினால் பக்தி என்பது அடிப்படையாக இருப்பதாகவே நான் உணர்கின்றேன். அதுக்காக நான் விசாரத்தை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றேன் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் பக்தி விட்டுட்டு விசாரம் பண்றது அப்படிங்கிறது டேஞ்சரஸ் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சொல்ல வரேன். நீங்க பக்திக்கு வந்துட்டீங்க அப்படின்னா விசாரம் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆகவே ஆகுது. நீங்க விசாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விசாரம் சரியான திசையில் பயணப்படும். விசாரத்துக்கு அற்புதமா கைடன்ஸ் குரு இருக்காரு. அந்த விசாரம் தவறான பாதையில் போகாமல் பார்த்து கொள்ளும். இரண்டாவது, நீங்கள் விசாரம் செய்யவில்லை என்றாலும் விசாரம் குரு மூலியமாக தானாக நடந்துவிடும் ஒரு அதிசயமும் நடக்கும். இப்ப காவபா எடுத்துக்கிட்டாங்கன்னா எந்த விசாரமும் செய்யாமலே அந்த குரு மனசாக அவர் மாறிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சரியா? சோ அந்த அளவிற்கு மிகவும் எளிதாகிவிடும் அப்படின்னு சொல்றேன். அதாவது மண்டையை உடைக்காமலே உங்க மண்டை தயாராயிடும். குருவோடு சரணாகதி செய்யும் போது மிக சுலபமாகி விடுகிறது. நம்ம ஈகோவோட விசாரம் பண்ணும்போது மண்டையெல்லாம் உடைச்சு காஞ்சு கடைசியில புரிஞ்சா கூட உன்னால ஃபாலோ பண்ண முடியாது. பட் இங்க மண்டையும் உடைக்க வேணாம், ஒன்னும் கஷ்டப்பட வேணாம், உனக்கு ஞானமும் லப்தமாகும், ப்ரொவைடட் நீ முதலில் பக்திக்கு வந்து விட்டால். சரியா?
அது நம்ம ரொம்ப ஈஸியா பேசிட்டா பக்தி என்ன எளிதா? பக்தின்னா ஈகோ விடணும்ப்பா. ஈகோ விட்டா நான் ஞானி ஆயிட்டேன்னு தானே அர்த்தம். அதுக்கு நான் முதல்ல இருந்தே விசாரம் பண்ணி விசாரம் பண்ணி விசாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஈகோவை கரைச்சிக்கிட்டே வந்து நான் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஈகோ விட்டுடுவேன்ல. அப்ப எது எளிது? விசாரம் தான் எளிது. ஏன்னா எடுத்த ஒண்ணு எல்லாம் எவன்ட்டையும் ஈகோ விட முடியாது. என்னமோ லாஜிக்கே இல்லாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். சரியா? இப்படி பார்த்தா ஆமா இல்ல அப்படின்னு சொல்ல தோணுது இல்ல. ஏன்னா ஈகோவை டோட்டலா கொடுக்கணும் இல்ல குரு கிட்ட. அது அப்ப நான் ஞானி ஆயிட்டேன்ல அர்த்தம் ஆயிட்டேன்னா ஒரே நொடியில ஞானியா இருந்தது ஈஸியா. அப்ப விசாரம் பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமா விசாரம் பண்ணி இந்த ஈகோல இருக்கக்கூடிய டேஞ்சர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இதுல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஈகோவை கரைச்சிக்கிட்டே வந்தா அதுக்கப்புறம் சரணாகதியும் கிடைக்கும்ல எங்களுக்கு. ஸோ it is easy, விசாரம் is easy அப்படிங்கிற பாயிண்ட்டை நீங்க கொண்டு வரலாம். ஆனா நான் இங்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விசாரம் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் அப்படிங்கிற அந்த ஒன் வேர்டு தான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனையோ உபனிஷத்துக்கள் அது இதுன்னு சொல்லிட்டு டன் கணக்குல ஒரு லைப்ரரியே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க பக்திக்கு ஒரு புரிதல் அவசியம் தானே, இல்லைன்னு சொல்லல. என்ன புரிதல் வேணும்? ஒரே ஒரு நபரை புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு ஈஸ்வர பக்தி, இன்னொன்னுக்கு குரு பக்தின்னு பேரு. இந்த ரெண்டு பக்தி இருந்தது அப்படின்னு சொன்னா அதுவும் குரு பக்தி, அதாவது ஆஹ் பிரசன்ட்ல இருக்கக்கூடிய ஒரு குருவின் பக்தி. எனக்கே அந்த பாக்கியம் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பிரசன்ட்ல இருக்கக்கூடிய ஒரு குருவின் பக்தி அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஈஸி அப்படின்னு சொல்லலாம். சரி விடு, அது எப்படி முடியும் அப்படின்னா, ஞானத்தை விசாரம் பண்ணி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த லைப்ரரியே நீ புரிஞ்சுக்கணும். ஆனா பக்திக்கு நீ புரிஞ்சுக்க வேண்டியது யார? ஜஸ்ட் கண்ணனை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஈஸ்வரன் யார், கண்ணன் யார், அவன் எனக்கு எப்படி நன்மை செய்து கொண்டிருக்கிறான், இதை ஒண்ணு மட்டும் புரிஞ்சா போதும் இல்ல. கிருஷ்ணா பிள்ளை என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பஞ்சபூதங்களாக இருந்து நம்ம எப்படி காத்து ரட்சிக்கின்றான், எல்லா பொருட்களாக எல்லா உருவங்களாக இருந்து நம்ம என்ன எப்படி காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்றான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாலு விஷயத்துல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆஹா எல்லாமே அவன் இருக்கானா, அவன் இருக்கும்போது எனக்கு என்னடா கவலை அப்படின்னு அந்த ஈஸ்வரன், உருவம் இல்லாத அந்த ஈஸ்வரன்ட்ட ஒப்படைக்கிறதும் எளிதுதான், ப்ரொவைடட் அவனை நீங்க புரிஞ்சுக்கிட்டா. அப்ப அந்த எந்த புரிதல் வேணும் அப்படின்னா நீங்க மொத்த ஞான விசாரத்தையும் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. என்னை வழி நடத்துகின்ற அந்த ஈஸ்வரன் என்றவன் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அது கூட என்ன முடியாதுப்பா, அதெல்லாம் கஷ்டம்பா, என் கண்ணுக்கு முன்னாடி இருக்கானா ஈஸ்வரன் என்னமோ சொல்ற, ஆமா அனுமானத்தை வச்சு நீ புரிஞ்சுக்க சொல்ற, அனுமானத்தை வச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் எனக்கு கெப்பாசிட்டி இல்லப்போ அப்படின்னு சொல்றீங்களா? அப்போ ஞானத்தை அனுபவிக்கின்ற ஒரு தனிநபர் கிடைச்சிட்டாங்கன்னா, ஆனா கண்ணுக்கு தெரியாத ஆளு தானே புரிஞ்சுக்க முடியாது. கண்ணுக்கு தெரிகின்ற ஒரு ஆளை நீ பிடித்து கொண்டால் இப்ப அங்க என்ன வேணும்? அவரை புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு முயற்சி வேண்டும். நான் இல்லைன்னு சொல்லலை. அது என்ன முயற்சி அப்படின்னா, என்ன புரிஞ்சுக்க போறோம்? எல்லா நேரமும் ஆனந்தமாக வாழால் வாழ முடிகிறதா? ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறு மாசமோ ஒன் இயரோ, if you feel that he is fit அப்படின்னா ஒரு ஆறு மாசம் அவங்க கூட இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களையும் அறியாமல் அவர்களே ஆட்டோமேட்டிக்கா புரிந்து கொள்ளலாமே. அப்கோர்ஸ் அதுலயும் ஒரு டேஞ்சர் இருக்கு. அந்த ஒருத்தர்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஈகோ விட்டுட்டு நீங்க புரிதலுக்கு முயற்சி பண்ணணும். அவர்கிட்டயும் அவர் என்ன பெரிய ஆளா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சு நீங்க ஈகோ காட்ட ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க முடியாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க முதலே சொல்லிட்டேங்க, ஈகோ இருக்கிற வரைக்கும் ரெண்டு கஷ்டம் ரெண்டு கஷ்டம், நான் ஒத்துக்கிறேன். ஆனா எல்லாத்தையும் ஈகோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒரே ஒருத்தர்கிட்ட, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட, நீங்க இங்க ஞானின்னு உங்க மனசுக்கு தோணி நம்புறவங்க கிட்ட ஈகோவை எடுக்கிறது இது கூட கஷ்டம் அப்படின்னா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ தேர்ஃபோர் அந்த ஒரு பர்டிகுலர் நபரை செலக்ட் பண்ணி அவங்க கிட்ட உங்களால அந்த ஈகோவை தூக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னா அத்தோட வேலை முடிஞ்சது இல்ல. வித்யா சொன்ன மாதிரி the rest of the things, the advantages of சரணாகதி அப்படின்னு பாத்தீங்கன்னா டன் கணக்குல இருக்கு. Effortless enjoyment, no need of worry about anything. What I'm doing is right or wrong. நான் பண்றது சரியா தப்பா, நான் கரெக்டான திசையில போறேனா தப்பான திசையில போறேனா, நான் ஈகோல இருக்கேனா லவ்ல இருக்கேனா, nothing to worry about anything. கொடுத்தாச்சு அவன்கிட்ட நம்ம ஈகோவை. சொல்றான் செய்கிறேன், ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி. நான் என்னடா பண்ற, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அவர் என்ன சொல்றாரோ அதை பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். So just imagine the peace of mind where we are not thinking anything. எனக்கு சிந்தனையே அவசியம் இல்லை. எனக்காக அவன் சிந்திக்கும் போது எனக்கு என்ன கவலை? எந்திரிச்சு இந்த இடத்துக்கு போகணும்னா கூட, ஐயா நான் அந்த இடத்துக்கு போலாமா இல்லைன்னா கேட்கவே வேணாம், அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் பண்ணிட்டு போ. செய்யினா செய், பண்ணுனா பண்ணு, உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி. Just imagine the life which is hundred percent. எந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, இப்போ அவரை சொல்றார், டேய் போடா, ஒரு பத்து பேர் செம்ம கும்மா குத்துன்னு உன்னை குத்துவான், போய் அடி வாங்கிட்டு வாடா அப்படிங்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். என் நாதன் சொல்லிவிட்டான், என் குரு சொல்லிவிட்டான், போ போறோம், நாங்க நாங்கன்னு குத்த வாங்குறோம், செமையா என்ஜாய் பண்றோம், வந்துகிட்டே இருப்போம். சரி, இப்போ அந்த குரு சொல்லலை, ஆனா நான் ஞான யோகி, இப்ப நான் வந்து போறேன். இப்ப அந்த சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த சுச்சுவேஷன்ல நான் அடி வாங்கிட்டு அமைதியா வர்றது கரெக்டா அல்லது எதிர்த்து சண்டை போடுறது கரெக்டா எனக்கு தெரியாது. இந்த இடத்துல அப்படியே நான் எதிர்த்து சண்டை போட்டாலும் அமுக்கிட்டு வந்தாலும் அது ஈகோ இல்லாம பண்ணினா அது ரைட்டு, அதுல ஈகோ உள்ள நுழைஞ்சிருச்சுன்னா அது அதை விட டேஞ்சர். இப்படி இத்தனை துன்பங்களோடு நான் அந்த விஷயத்தை சந்திக்கணும், சரியா? ஆனா அதே விஷயத்த அவர் சொல்றார், டேய் போய் அடி வாங்கிட்டு வா.
கொஞ்சம்
ஆமா.
குறைச்சு.
சிம்பிளா அடி வாங்கினமா வந்தமா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஈஸி கோயிங். புரியுதா நான் சொல்றது? ஆட்டோமேட்டிக்கா ஈகோ இல்லாம அடி வாங்கிட்டு வருவாங்க. இல்ல அடிச்சுட்டு வாடான்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ஈகோ இல்லாம அடிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க. அடி வாங்கும் அடி கொடுக்கும் போது அடி வாங்கிட்டே வந்துட்டோம்னா கூட, குருஜி நீங்க சொன்னீங்க என்னால ட்ரை பண்ணேன், பட் என்னால முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் சரணாகதியில ட்ரை பண்ணேன், கடைசியில அடி வாங்கிட்டேன், நீங்க அடிச்சுட்டு வர சொன்னீங்க, நான் அடி வாங்கிட்டு வந்துட்டேனே, ஓகே, அது அடுத்த தலைவலி தான் அடுத்து, சரி அடுத்து என்ன செய்யணும்? அதாவது குருவின் கையில் ஒரு கருவியாக இருந்து கொண்டு அவன் இயக்க நான் என்ன செய்யறேன்? அவன் இயக்க நான் ஆனந்தமாக ரசிக்கின்ற வேலையை மட்டும் செய்கின்ற அந்த just imagine that amount of சுகம் எப்படி இருக்கும்னு இமேஜின் பண்ணி பாருங்க அப்படிங்கிற. எங்க நமக்கு ரெண்டு ஒரு மைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மைண்ட் ஃபுல்லா நான் செய்கின்றேன், நான் செய்கின்ற செயல் சரியா இருக்கணும், நான் கரெக்டா இருக்கணும், ஈகோ இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்கு ஃபுல் ஒரு portion of the mind occupy பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ரசிச்சு பண்ணணும் அப்படிங்கிற மைண்டுக்கு நான் கொண்டு வர்றேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஞான யோகம். பக்தி யோகம் என்னது? இந்த தலைவலியே எனக்கு கிடையாது. Full portion of my mind getting occupied with what my guru says. என் குரு சொல்றத ஜம்முன்னு ரசிச்சுக்கிட்டே இருக்கணும்டா. அவர் சொல்றதை நம்ம ரசிச்சு ரசிச்சு பண்ணணும். அடி வாங்குறதையும் ரசிச்சு ரசிச்சு அடி வாங்கணும். அடி கொடுக்குறோமா அதையும் ரசிச்சு ரசிச்சு கொடுக்கணும். எனக்கு என்ன தலைவலி? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கில்ட்டிங்கிறது டோட்டலா எனக்கு காணாம போயிடும். எனக்கு நான் பண்றது ரைட்டா தப்பான்ற பிரச்சனையே எனக்கு இல்லை. அப்ப ஈகோவே எனக்கு இல்லை. அப்பவே வந்து ஒரு நூறு மூட்டை தூக்கிட்டு இருந்தவன் வந்து கீழே இறக்கி வச்சா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அப்படி ஒரு ஃபீல் கிடைச்சிடும். The moment நீங்க ஈகோ அங்க கொடுத்துட்டு நீங்க அப்படி உட்கார்ந்த உடனே எவனுமே கேள்வி கேட்க முடியாதுங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்ட? நான் எங்க பண்ணேன், குரு சொன்னார் பண்ணேன். டேய் நீ இப்படி பண்ணலாமா? என்னங்க பண்ணலாமா பண்ணலாமா? ஏங்க என் குரு சொன்னாதாங்க நான் பண்ணேன். I will never confuse even if hundred people try to push you that நீ இப்படி பண்ணிட்ட, நீ அப்படி பண்ணிருக்கலாம், நீ இப்படி பண்ணிட்ட. நான் ஞான யோகியா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ஆமா இல்லை நான் அப்படி பண்ணிருக்கலாமா இப்படி பண்ணிருக்கலாமா, எந்த ஈகோல எந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ல இப்படி பண்ணேன், இனிமே நான் அதை பண்ணாம பாத்துக்கிறேன். நான் தலைவலிங்க அது. அதாவது நான் சொல்றது என்னன்னா, ஆஹ் எனக்கு அந்த அந்த அளவுக்கு பாக்கியம் எனக்கே கூட கிடைக்கல. அதான் நான் சொன்னேனே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயில தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது, இறைவா என் எதிரே வர மாட்டாயா, என்னை கைப்பிடித்துக் கொண்டு என்னை தலையிலே குட்டி குட்டி எனக்காக நீ வந்து அருள்பாலிக்க மாட்டாயா, நீ சொன்னதை நான் பண்ணிட்டே இருக்க போறேன், அவ்வளவுதானே.
ம். ம்.
தப்பு பண்ணா நான் இன்னும் ரெண்டு போடு போட செய்யறான்னு சொல்ல போறேன், நான் செஞ்சுட்டு இருக்க போறேன்.
ம்.
So such a kind of opportunity. அவர் சொல்றதை செய்யறதுல பெரிய கிக் இருக்குன்றதை புரிஞ்சிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. நான் செய்யலைன்னு நினைக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் கடமையாற்று. எப்ப முடியும்? என் குரு இருந்தாருன்னா முடியும்ல. நான் எங்க செய்யறேன்? அவர் சொன்னாரு நான் செய்யறேன், அவ்வளவுதான். அப்புறம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்ப நான் செய்கிறேன்ற பாவம் இல்லாமல் நான் பண்றேனா பண்ணலையா, இல்ல ஒருவேளை ஈகோல பண்றேன்னா ஈகோல பண்ணாம இருக்கேன். நான் யோசிச்சுலாம் பண்ண வேண்டியது இல்லைங்க. நான் எங்க செய்யறேன்? அவர் சொன்னாரு செய்யறேன்ப்பா.
It's such an easy thing. Provided you are not going, நீ வந்து உலகத்துல எல்லார்கிட்டையும் ஈகோ விட்டுட்டு சரணாகதியாக சொல்ல, ஒரே ஒருத்தன்ட்டு ஜஸ்ட் ஒருத்தர்கிட்ட உங்க ஈகோ விட்டுட்டு ஒப்படைச்சிட்ட அப்படின்னு சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலாக்ஸா இருக்கலாம். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஸோ இன்ஃபேக்ட் ஒரு சின்ன விஷயத்துல அவரை நான் மகானாக மதிக்கின்றேன், எனக்கு ஆல்ரெடி ஒரு மௌலி குரு இருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் மானசீகமாக குருவாக இருக்கின்றார், இவரும் ஒரு மகானாக இருக்கின்றாருன்னா அவர் சொல்றது எனக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்து சரியா இருக்கு, அதை கேட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. சரியா தோணலை அப்படின்னா மௌலி என்ன சொல்றாரு, மௌலி என்ன சொல்ல வர்றாருன்னு என் மானசீகமா புரிஞ்சுக்கிட்டு மௌலி சொல்றதான் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி கூட வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன விஷயம் அவர் எதுக்காக சொல்றாரு? பொது வாழ்க்கைக்காக. அதாவது என் மூலியமாக ஏதோ நாலு பேர் நலனடைய வேண்டும், ஆதலால் இந்த இடத்தில் ஒரு இடத்துல எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடம் இருக்கணும். நம்ம நீங்க எல்லாம் எங்க எங்கேயோ இருக்கீங்க இல்லையா, ஸோ உங்களுக்காக இன்ஃபேக்ட் நான் நாராயண் யாதவ் நினைக்கும் போது நீங்க thank பண்ண வேண்டியது எனக்கே கிடையாது, அவருக்கு தான் நீங்க thank பண்ணணும். ஊர்ல இருந்து பல பேர் வரணும், நீ இந்த ஞானேஸ்வரியை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்தியா ஃபுல்லா இல்லை, எல்லா இடத்துல இருந்தும் உன்னை பார்க்க நாலு பேர் வரணும், நீ எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும், அதனால உனக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு அவரா திங்க் பண்ணி அவரா பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். முழுக்க முழுக்க ஒரு பொது நன்மைக்காக ஒரு சிந்தனை செய்து அவர் ஏதோ எனக்கு அரை பர்சன்டேஜ் கூட அவருக்கு எந்த ப்ராஃபிட்டும் இல்லை, அப்போ உலக நன்மைக்காக அவர் சொல்லுகின்றார் என்ற புரிய ஒரு விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ளதான் ஆக வேண்டும். உலக நன்மையின் கருதி ஒரு செயல் செய்பவனை நான் முழுவதுமாக நம்புவதில் எனக்கு என்ன தவறு? ஃபர்ஸ்ட் மௌலியை நம்பிட்டேன், மௌலி தான் அவர் அனுப்பிச்சிருக்காருன்னு வேற ஆயிடுச்சு. இது இந்த அளவுக்கு உங்களுக்கு புரியலைன்னா கூட ஒரு விஷயத்துல ஒருத்தரை நம்பிட்டீங்கன்னா விட்டுடுங்களேன், அவ்வளவுதானே. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை அப்படிங்கிறது வேற லெவல் ஹாப்பினஸ் கொடுக்கும். நம்புறதுலயே நிறைஞ்சு போயிடுவாங்க. இப்போ என் கேஸ்ல வந்து அவர் வந்து கடைசியில மீட்டு கொடுத்துட்டாரு, ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதுனால நான் சொல்ல வரலைங்க. ஒருவேளை இந்த கேஸ்ல நான் தோத்து போயிருந்தா கூட, என் பணம் மொத்தம் நான் இழந்திருந்தா கூட, நான் ஆனந்தத்தில் தான் இருந்து கொண்டிருப்பேன். ஏன்னா செஞ்சதே நான் இல்லை இல்ல. இப்ப நான் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஐயோ நான் அதை புக் பண்ணிட்டோமே, நான் அவசரப்பட்டுட்டேமே, எனக்கு ஆசைப்பட்டு நான் வீடு கட்டிட்டேனா, எந்த கவலையும் இல்லை, நானே பண்ணல, அவங்க பண்ண சொன்னாங்க, போஸ்ட் பண்ணாங்க, எனக்கு அந்த இடத்துல பணமும் இருந்தது, சரி கண்ணன் சொல்லுகின்றான் என்று கண்ணனுக்காக செஞ்சேன். அப்போ எனக்காக நான் செய்யல, நான் எனதுங்கிறது அங்க இல்லை அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கோட நம்ம ஒரு ஆக்ஷனை செய்யும் போது எந்த அளவுக்கு ஃப்ரீ மைண்டடா இருக்க முடியும் என்ற ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ தேர்ஃபோர் நீங்க சரணாகதி எளிதா ஞான விசாரம் எளிதா என்ற கேள்வி கேட்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையில் நான் சொல்ல விரும்பிய பதில், ஞான விசாரம் எளிதாகவே இருந்தாலும் கூட முதற்கண் அவன் ஒரு குருவிடத்தில் பக்தியை செலுத்திவிட்டு பிறகு அவன் ஞான விசாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவன் செய்ய வேண்டியதாக இருக்க வேண்டும்.
அர்ஜுனனுக்கு தான் பகவத்கீதையை போதித்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பகவத்கீதை என்பது முழுமையான பக்தி ஞான விசாரங்கள் அத்தனையும் கலந்ததுதான். ஆனால் கண்ணன் எடுத்தவொன்னு சொல்லலைங்க. பக்தி, அதாவது கண்ணா எனக்கு ஒரு மண்ணும் புரியல, நீ இருக்கும்போது நான் ரொம்ப பேசிட்டு இருக்கேன், நான் சரணாகதி செய்கின்றேன், எனக்கு சொல்லப்பா என்று அவன் சரண் புகுந்த பிறகுதான் கண்ணன் உபதேசமே செய்தான். அப்படின்னா ஏன் ஏன் அப்படின்னா அந்த சரண்டர்ல இருந்துகிட்டு அந்த ஞானத்தை கேட்டா மட்டும்தான் ஏறும், சரியா ஏறும், பிராக்டிக்கலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் என்ற காரணத்தினால்தான் கண்ணன் அவ்வளவு புரியுமை வெயிட் பண்ணிட்டு இருக்கான். போர்க்களத்துல உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ இவன் வேற ஈகோல பேசிட்டு இருக்கானே, ஈகோல பேசிட்டு இருக்கான்னு பேசி என்ன பிரயோஜனம்? அப்போ அவன் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல ஃபுல்லா ஞான யோகிலாம் பத்து ஞான யோகிகளை மிஞ்சிற மாதிரி பேசிட்டு இருப்பான், சரியா? இப்போ முழுக்க முழுக்க அவன் ஈகோல பேசிட்டு இருக்கான், அவனுக்கே தெரியல. ஆனா முழுக்க முழுக்க ஞானி மாதிரி பேசிட்டு இருக்கான். டேய் பெரிய ஞானி மாதிரி பேசிட்டு இருக்கடா, என்னடா நான் அவங்ககிட்ட எப்படிடா பேச முடியும் அப்படின்னு கண்ணனே சொல்ற அளவுக்கு வருது அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அப்போ இது ஏன் ஏன் அப்படின்னா சரணாகதி இல்லாத ஞானம் அப்படித்தான் இருக்கும், பக்தி இல்லாத ஞானம் அப்படித்தான் இருக்கும், சரியா? அப்போ நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்ன, ஃபர்ஸ்ட் உனக்கு பக்தி பாவம் வர வேண்டும். கஷ்டம் ஒண்ணு இல்லைன்னு சொல்ல வரேன், ஈஸி தான். ஈஸ்வர பக்தியும் எளிதுதான். நல்லது உனக்கு தெரிஞ்ச ஒரு ஞானியாக யாராவது மதிக்கிறாய் என்றால் அவரோடு ஆறு மாதம் வாழ்ந்து பார், அதுக்கப்புறம் அதுவும் ஈஸியா போயிடும். அப்படி இருக்கும்போது கடினம் என்று சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஒருத்தர்கிட்ட தானே ஈகோ எடுக்க சொல்றோம், எல்லார்ட்டையும் ஈகோ எடுக்க சொன்னாதானே கஷ்டம். இப்போ ஒருவரிடம் ஈகோ எடுக்க சொல்வது என்பது மிகவும் எளிது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அந்த எளிய விஷயத்தில் உள்ளே நுழைந்து விட்டால் மொத்த தலைவலியும் அவர் எடுத்துக்கிறார். அப்படிங்கிறப்போ ஞான விசாரமும் நமக்கு கைவந்த கலையாகிவிடும், ஞானமும் நமக்கு வந்த வரத்தான் போகிறது என்ற எல்லா அடிப்படையிலும் பார்க்கும்போது பக்தியின் மகத்துவத்தை உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கேள்வியை கேட்டேன். ஞான விசாரம் என்பது இல்லாமல் ஞானியாக முடியாது என்பதை நான் ஒப்புக்கொண்ட போதிலும் அந்த ஞான விசாரத்திற்கு முதற்கண் பக்தி அவசியம் என்றே நான் கருதுவதால் இந்த பதிலை தெரிவிக்கின்றேன். இன்னொன்னு, என்னை பொறுத்த வரைக்கும் மனசு புத்தி அப்படிங்கிற அந்த கோட்பாடுக்குள்ள நான் போக விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் மனசும் புத்தியும் எப்போதும் நேர்கோட்டில் இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகின்றேன். அப்போ முழுமையான அந்த சரணாகதியில் மனம் இருக்கும்போது அவன் புத்தியும் கூட முழுமையாக சரணாகதி செய்துவிட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விசாரத்தில் அங்க முழுமையான விசாரத்தில் இருக்கும்போது அவன் மனசும் கூட முழுமையான விசாரத்தில் அங்கே இருக்க வேண்டும். இங்க வந்து பிரிச்சு பார்க்கணும்னு எனக்கு தோணல. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் வந்து பூபதி நான் பேசியிருந்தாங்க, அதையும் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து ஜஸ்ட் கம்ப்ளீட் ஃபீல் பார்ட் குருவிடம் போகும்போது இவனுடைய புத்தி இங்கே இருக்கும். தன் ஈகோவை அழிப்பதற்காக, குருவுக்கு சேவை செய்வதற்காக அந்த புத்தி இயங்கும். அங்கே குரு சொல்லுவதையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இவன் புரிந்து கொண்டு செயல்படும் தன்மை புத்திக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும்.
அதாவது நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, அவர் சொல்றாரு நான் செய்யறேன், சொல்றாரு நான் செய்யறேன், அப்ப புத்தி வந்து வேலையே செய்யல அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. எப்ப நீ இந்த பாவனைக்கு வந்துட்டு அவர் சொல்றதை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டியோ, அவர் சொல்வதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா புத்திக்கு தெளிவா ஆட்டோமேட்டிக்கா புரியும். நீ யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சோ தேர்ஃபோர் புத்தி வேலை செய்யாதுன்னு இல்லை, புத்தி சூப்பரா வேலை செய்யும், கரெக்டா வேலை செய்யும். எப்போ நீ சரணாகதியில இருந்தேன்னா, நீயா புத்தியை யூஸ் பண்ற பாத்தி அந்த டேஞ்சருக்காக தான் நீ முதல்ல பக்திக்கு வந்துருன்னு சொல்லிட்ட. நீயா புத்தியை யூஸ் பண்ண அப்படின்னா கண்டிப்பா அங்கே வந்து ஈகோ நுழையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஆஹ் மனதும் வேலையை சேர்ந்துதான் செய்யும். அப்படிங்கிறப்போ the danger is very high. So therefore I insist you first try to develop a bhakti with Iswara and your guru. ஞானம் will be an automatic process என்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதுவே எனது பதில்.